எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் முள்ளங்கி சாம்பார் தாங்க. முள்ளங்கி வந்து கண்டிப்பாக நம்ம எந்த விதத்துலையாவது சேர்த்துக்கங்க. நாங்கள் முள்ளங்கி காரக்குழம்பு, முள்ளங்கி தொக்கு, முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி பொடி மாசு, எல்லா விதத்துலேயும் நீங்கள் முள்ளங்கி எந்த விதத்தில் பிடிக்குதோ அந்த விதத்தில் சேர்த்துக்கங்க. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. ஒரு ஒரு காயிலையும் ஒரு ஒரு சத்து இருக்குங்க. கண்டிப்பாக இந்த சம்மர் சீசனில் முள்ளங்கி சேர்த்துக்கங்க. அடிக்கடி சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் முள்ளங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு வந்து ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு பிஞ்ச் சீரகம், ஒரு பிஞ்ச் வெந்தயம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா பருப்பை நாலு விசில் விட்டு இறக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு பிஞ்ச் சீரகம், கால் ஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, ரெண்டுக்கு முழு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. என்கிட்ட சின்னதாக குட்டியாக ஒரு வெங்காயம் இருந்ததுங்க, வேறு வெங்காயம் இல்லை, அதை வச்சு சாம்பார் வச்சுட்டேங்க. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்தது. எப்போவுமே நம்ம முறையாக செய்யும்போது கரெக்டாக போட்டு செய்யும்போது நல்லா இருக்காத மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்று இல்லாதப்போ வச்சோம்னா சாம்பார் சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளியும் வெங்காயம் வதக்கிட்டேங்க. ஒரு செகண்ட் நல்லா வதக்கிட்டு முள்ளங்கி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி அதையும் போட்டு சிம்மிலேயே போட்டு வதக்கிட்டேங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டேங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த பருப்பு வந்து விசில் வரத்துக்குள்ளே இதை அப்படியே மூடி வச்சுருங்க. சாம்பார் சீக்கிரம் வச்சிடலாம். நீங்கள் எப்போவுமே பக்கத்து ஸ்டவ்வில் போட்டு வச்சிங்கன்னா காலைல வந்து நம்ம அவசரமாக செய்யும்போது சீக்கிரம் ரெடி ஆகிடும். அது முள்ளங்கி சீக்கிரம் வந்துடுங்க. அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ வெந்துருச்சு. நல்லா சாஃப்டான முள்ளங்கிங்க, சீக்கிரம் வந்துருச்சு. ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கோங்க. எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக காய் சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யாதீங்க. கூடுமான வரைக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. முதல் நாள் வாங்கி மறுநாள் கண்டிப்பாக செஞ்சுருங்க. இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்த பருப்பை கடைஞ்சி இதோடு சேர்த்தாச்சுங்க. புளியும் சேர்த்தாச்சு. நல்லா கொதி வரட்ட கருவேப்பிலை கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்சு பெருங்காயம் வந்து போடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்த உடனே பெருங்காயத்தை போட்டுருங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் கருவேப்பிலை மட்டும் போட்டுட்டேங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு சாதத்துக்கெலாம் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நான் கண்டிப்பாக வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். முள்ளங்கி சாம்பார் தெரியாதவங்க பார்த்து கற்றுக்கங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிஸ்டர்ஸ் கிச்சனை ஃபுல்.